Cheyyar புறவழிச்சாலையில் சிப்காட் நில எடுப்பு அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துபவர்களுக்கு ஆதரவாக விவசாயிகளும் திரண்டிருப்பதால் போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தியிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் மோகன். மோகன், விவரங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே செய்யாறு பகுதியில் ஏற்கனவே இரண்டு அலகுகள் கூடிய செய்யாறு சிப்காட் பணி இயங்கி வருகிறது. இந்த சிப்காட்டை விரிவாக்கம் செய்யும் நோக்கில் மூன்றாவது அலகு மேல்மா பகுதியில் அமைத்திட அரசு முனைப்பு காட்டி வருகிறது. அதற்காக மேல்மா உள்ளிட்ட பதினோரு கிராமங்களில் சுமார் மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தும் பணியானது அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேல்மா பகுதியில் விவசாயிகள் நிலங்களை கையகப்படுத்திட எதிர்ப்பு தெரிவித்து மேல்மா, சேத்துறை, குறும்பூர், நர்மப்பள்ளம், நெடுங்குணம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த உள்ளிட்ட பதினோரு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் சிப்காட் நில எடுப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நில எடுக்கும் பணிகளை கைவிட கோரி மேல்மா பகுதியில் கடந்த இரண்டு ஆண்டுகளை தொடர்ந்து இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை முதல் செய்யாறில் பகுதியில் உள்ள மாவட்ட நில அலகு எடுப்பும் அலுவலகத்தில் நேற்று விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று இரவு முதல் தற்போது வரை அந்த போராட்டத்தில் தொடர்ந்து வந்தனர். நேற்று இரவு மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட உதவி கண்காணிப்பாளர் என அனைவரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்த அந்த பேச்சுவார்த்தைக்கு விவசாயிகள் வந்து உடன்படவில்லை. இந்த நிலையில் தற்போது இன்றும் தொடர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது அவர்களை குண்டுக்கட்டாக செய்யாறு காவல் நிலைய போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் வைத்துள்ளனர். நந்தா.
நன்றி மோகன் விவரங்களுக்கு.